இதுல இருக்கிறதான் வரலாற்று பொக்கிஷமான இடிந்து விழுந்த மந்திரமனை.
கதை அந்த கதையெல்லாம் வேணாம்.
தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு முதல் வந்து இது ஃப்ரீயா தான் இருந்தது.
அந்த கதை அந்த அந்த பழைய கதை வேணாம்.
ம்.
அபாயம் பண்றதுக்காகத்தான் இதை கட்டியிருக்கணும். இது
வேண்டிய என்னென்ன தமிழர் அடையாளம் என்ற வகையில் பேணி பாதுகாக்கணும். தொல்பொருள் திணைக்களத்தில் கொடுத்து.
இதில் பாருங்க, அந்த சேர மரங்கள் பெப்புகள் போட்டு நிறுத்தி வச்சிருக்கணும். அந்த வளையல் விழுந்து
இடத்திலேயே ஒரு பௌத்த சின்னம் இருக்கும் என்றால் அல்லது பௌத்த சின்னத்தினுடைய அடையாளங்கள் ஏதாவது இருக்கும் என்று சொன்னால்.
இது பார்க்குற பாருங்க, இந்த செங்கட்டிகள் மாதிரி இந்த மண்ணுகள் மூலம் கட்டப்பட்டது.
விழுந்தது போன்று இந்த தொடர்ச்சியான அடைமழையின் காரணமாக இன்னொரு துண்டு எங்கேயாவது கலந்து கொள்ளுமா இருந்தால்
நிலைமையில இருக்கு. மரங்கள் எல்லாம் வளர்ந்தபடியெல்லாம் இந்த கட்டடம் விரிவடை தான் பார்க்கிறோம். இடிஞ்சு விழுந்த தூணை தான் பார்க்கிறோம். நாங்க என்ன மொத்தத்துல இருக்கு
நான் சொல்லவா, தொல்பொருள் கிடைக்க வேண்டிய.
கிணறுகள் அப்படி ஏதும் அமைக்கப்பட்டிருக்குமோ தெரியல. எல்லாமே.
வணக்கம் ரோலே, நாங்கள் தான் உங்களோட Yarl Brothers. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் நல்லூருக்கு பக்கத்தில் இருக்கிற மந்திரி மனையில் தான் நிற்கிறோம். இங்கே வந்ததுக்கான காரணம், இன்றைய காலமே அடித்த புயலில் வந்து இந்த மந்திரி மனை வந்து ஒரு ஒரு பாகம் வந்து அப்படியே இடிந்த நிலைமையில வந்திருக்குது. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த காணொலியில். அதைத்தான் நாங்கள் இதில் காட்ட போகிறோம். எங்களோட சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வேறுங்க உள்ளுக்கு வந்துட்டோம். அந்த மந்திரி மனைக்குள்ளே வந்துட்டோம். பாருங்க, இதுதான் நாங்கள் இந்த உங்களுக்கு காட்டுறோம். பாருங்க, இன்றைய மழையில் வந்து ஒரு துண்டு வந்து இடிந்து சரிந்து விழுந்த நிலையில் இருக்குது பாருங்க. இதுதான் இது அந்த மந்திரி மனைன்ற ஒரு பாகம். இது வந்து பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. ஆரிய சக்கரவர்த்திகள் இந்த காலத்தில் அவர்கள் இந்த மந்திரி மேர் வந்து தங்குறதுக்காக கட்டப்பட்டது தான் இந்த மந்திரி மனை. அது வந்து இன்றைய காலமே அடித்த புயலில் வந்து சரிந்து விழுந்த நிலையில பாருங்க அது இருக்குது. அதை நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஒவ்வொரு கல்லுகளையும் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எவ்வளவு பழங்காலத்தில் கட்டப்பட்ட உருவாக்கப்பட்டது, பல நூற்றாண்டுகளுக்கு முதல் கட்டப்பட்டது தான் ஆரிய சக்கரத்தி சக்கரவர்த்திகளால். அதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது இந்த தோற்றத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்ன நிலைமையில இருக்குதுன்னு பாருங்க. ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள கட்டுப்பாட்டில் இருந்தாலும் வந்து இதை பராமரிப்பு வந்து சரியாகவே குறைவாக இருக்கிற நிலைமையில பாருங்க. அந்த கட்டிடங்கள் வந்து எவ்வளவு சேதமுற்ற நிலையில இருக்குன்னு பார்க்கலாம். அங்காளையும் வாங்க, அப்படி அதை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமாங்க. கட்டிடத்தின் நிலைமையில் இங்கால வாங்க, அந்த கட்டிடத்தின் நிலைமையில பாருங்க, உங்களுக்கு சுற்றி காட்டுறோம். இதை வந்து நாங்கள் முதல் நோம்பில் எடுத்து போடணும்னு இருந்தாங்க. ஆனால் இது வந்து இப்போதைய கவலைக்கிடமான நிலைமையில தான் இதை நாங்கள் எடுத்து காட்டக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. அந்த ஓடுகள் கூட உடைந்த நிலையில இருக்கு, அந்த மரங்கள் கூட உக்கின நிலைமையில இருக்கு. அதை நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மரங்கள்லாம் மரங்கள் வளர்ந்த நிலைமையில இருக்கு. இந்த மரங்கள்லாம் வந்து இந்த கட்டிடத்தை வந்து தகர்த்துற நிலைமையில வளரக்கூடிய மாதிரி இருக்கு. உள்ளுக்க கூட பாருங்க, அந்த மரங்கள் வளர்ந்துருக்குது. அங்கே அந்த அரச மரங்கள் மாதிரி எல்லாம் வளர வந்துருக்குன்னா அது வந்து வளர்ந்தா இந்த கட்டடத்தையே இனி கிட்டடியில தரமட்டமாகக்கூடிய நிலைமை கூட ஆக்கக்கூடிய நிலைமையில இருக்கு. இந்த இது பாருங்க, இதுதான் அந்த உடைஞ்சு விழுந்த கட்டடத்தின் ஒரு பகுதியில இருந்து எடுத்து பார்க்குற பாருங்க. இந்த செங்கட்டிகள் மாதிரி இந்த மண்ணுகள் மூலம் கட்டப்பட்டது. இந்த கலண்டு வந்து கொண்டு இருக்குது பாருங்க. இதுகள்லாம் அந்த கட்டிட கற்கள் எல்லாமே அந்த ஒரு பாருண்டு அப்படியே சரிந்து போயிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு மஞ்சள் நிற பட்டி மாதிரி கட்டி அதில் சிவப்பு அபாயம் பண்ணுறதுக்காகத்தான் இதை கட்டியிருக்கணும். இது வந்து ஏன்னு சொன்னால் இவ்வளோ காலம் உள்ளுக்கு போய் பார்க்கக்கூடிய நிலைமையில இருந்தது. இனி வந்து இப்போ நடந்த இந்த அசம்பாவிதத்தால் இனி வாராக்களுக்கு உள்ளே போகிறதால ஏதேனும் ஒரு ஆபத்தும் பெறக்கூடாதுன்றபடியால் தான் இதை கட்டியிருக்கணும். இனி வந்து இதுக்கு உள்ளே போகக்கூடாது. அவை வந்து இதற்கான புனரமைப்புகளை செய்த பிறகு மக்கள் இந்த பார்வைக்கு விடுவினோம். அது மட்டும் சற்று மக்கள் இதோட அவதானமாக இருக்கணுமன்றதுக்காக இதை கட்டியிருக்கணும். இதில் பாருங்க, அந்த சேர மரங்கள் கப்புகள் போட்டு நிறுத்தி வச்சிருக்கணும். அந்த வளையல் விழுந்து விழக்கூடாதுன்றதுக்காக போட்டிருக்கணும். இந்த அமைப்புகளை பாருங்க, பழங்காலத்தில் என்ன அமைப்புகளை வந்து இதை செய்திருக்கணுன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, உள்ளுக்கும் போய் பார்ப்போம் இந்த இதுகள் இந்த நிலைமைகளை. இங்கே பாருங்க, இந்த மரங்களால் வந்து பாதிப்படைஞ்சு வந்து இந்த சிவர்கள் எல்லாமே பாருங்க உடைய வெடித்த நிலைமையில இருக்கிறத நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டிட வேலைகளை பாருங்க, எப்படி நல்ல சிறப்பாக செய்திருக்கணும்னு பாருங்க. இங்காலயம் வந்து இந்த பராமரிப்பற்ற நிலையில இருக்கிற இந்த இந்த கட்டடங்கள் எல்லாமே அந்த கல்லுகள் கூட கட்டின கல்லுகளை பாருங்க, கற்பாறைகள் கொண்டு தான் இதை கட்டியிருக்கணும். அதெல்லாம் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. பாருங்க, இந்த படிகள் மாதிரி எல்லாம் கட்டியிருக்கணும். இதுகள் அந்த மேலே வந்து முந்தி தளங்கள் மாதிரி அமைக்கப்பட்டு இதில் வந்து அந்த தங்களோட மந்திரிகள் வந்து இளைப்பாற இடமும் மற்ற அந்த பாதுகாப்பாக இருந்த இடமும் தான் இது. பல நூற்றாண்டுகளுக்கு முதல் வந்து இதை கட்டப்பட்ட காரணத்தால் இடிந்து விழுகிற நிலைமையில இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சேதம் வந்து மிக மன வருத்தத்துக்குரிய விடயமாக தான் இருக்குது. இதெல்லாமே வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பொக்கிஷமான இடமாகத்தான் இது கருதப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை வந்து பேணி பாதுகாக்கணும்னு தான் எங்களுக்கு ஆசை. இப்போ வந்து எம்பி மேரிட்டையும் இந்த தகவல்கள் சென்றிருக்கிறபடியால் அவை இதுக்கான ஏதேனும் ஒரு விடயங்களை செய்வினோம்னு யோசிக்கிறோம். இதில் பாருங்க, அந்த மரங்கள் வந்து சுவர்களில் கூட பற்றி பிடிச்சி ஏறுற நிலைமையில இருக்குது. இதன் மூலம்தான் இந்த வேர்கள் விரிவடைவதன் மூலம் சரியான பாதிப்படைந்து இந்த கட்டிடங்கள் ரெண்டாக பிரிந்து விழக்கூடிய நிலைமை கூட இருக்கிறத தான் நீங்கள் இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாங்க அங்கால அந்த பின்பக்கங்கள்ல வந்து இது இந்த நிலைமைகளை பார்ப்போம்.
இந்த மந்திரிமனை சங்கிலியன் மந்திரிமனை இன்றைக்கு எங்களோட தொல்பொருள்கிட்ட அடையாளம், தமிழற்ற அடையாளம் இன்றைக்கு ஒரு தொகுதி இடிஞ்சு விழுந்திருக்கிறது. அதன் நிமித்தமாக நான் கச்சேரி ஜியிடம் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தேன். அதன் பிறகு தொல்பொருள் திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருக்கும் பணிப்பாளரிடம் சென்று கேட்டிருந்தேன். இதை ஏன் புனரமைத்து இந்த அடையாளத்தை பேணி பாதுகாக்க முடியாதோ என்று கேட்டிருந்தேன். அவர்கள் கூறியிருந்தார்கள், இது ஒரு ரஸ் ஒரு கோயில் நிர்வாகத்துடன் இணைந்த காணியாம், அதனூடாக அதை தாங்கள் புனரமைக்க முடியாது என்ற வகையில் அவர் கூறியிருந்தார்கள். ஏனென்றால் இது தொடர்பாக அவருடன் நாங்கள் கலந்தாலோசித்து வருவதாகவும் இந்த இடத்தை பெற்று பெறுவதற்காக நாங்கள் நினைக்கின்றோம் எதிர்வருங்காலத்தில் இதை தொல்பொருள் திணைக்களம் சுவீகரித்து இதை இந்த அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக நாங்கள் இதை ஒரு தொல்பொருள் திணைக்களத்துக்கு ஒரு சுவீகரிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களாலான இயன்ற ஒத்துழைப்பை கச்சேரி ஒருங்கிணைப்பு குழுவில் முன்வைக்கும் போது எல்லோரும் இதற்கு ஆதரவு தெரிவித்து எங்கள் தமிழக கலாச்சாரம் அடையாளங்களை பேணி பாதுகாப்பதற்காக தொல்பொருள் திணைக்களத்தை கொடுக்கும் போது சில பேர் தொல்பொருள் திணைக்களத்தை கொடுக்க போறேன்னு சொல்லக்கூடும். ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம் இது இப்படி தனியாட்டிருந்து இடிஞ்சு விழுகிறதை விட இது பேணி பாதுகாக்க வேண்டிய ஏனென்ற தமிழர் அடையாளம் என்ற வகையில் பேணி பாதுகாக்கணும். தொல்பொருள் திணைக்களத்திற்கு கொடுத்தாலும் அந்த நிதியை பெற்று சிறந்த முறையில் இது பேணி இது பலர் இங்கே வந்த இது பௌத்த அடையாளமாக இருந்தாலும் இருந்ததற்கும் சுவீகரித்து அடையாளம் சிறந்த முறையில் பேணி பாதுகாக்கணும். அதே வகையில் நாங்களும் அனைத்து பார்லமெண்ட் உறுப்பினரும் என்ற இது தமிழர் அடையாளம் இதுக்கு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் போட்டு அனைவரது சம்மதத்தையும் பெற்றுக்கொண்டு இதை தொல்பொருள் திணைக்களத்திற்கு கொண்டு வந்து இதை சிறந்த முறையில் பராமரிப்பதற்கான நடவடிக்கை எங்களால் இயன்ற ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம். அதே நேரம் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதற்கு ஆதரவாக இதை பேணி பாதுகாப்பதற்கான ஆதரவையும் பெற்றுக் கொடுக்கணும். ஏன்னா தனியொருவரால் இதை மாற்றத்தை கொண்டு வருவதற்காக பல விமர்சனங்களும் செய்யும் இது மாறி மாறி சொல்லி கொடுக்க போறோம். ஏனென்றால் எங்களது அரசியல்வாதிகள் விமர்சனம் செய்தே பழகிவிட்டது. இதனால் இதில் விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு எல்லோரும் ஒன்றிணைத்து இதை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் டிசிசியில் முன்மொழிஞ்சு அதே நேரம் இதே பார்லிமெண்ட்ல கேள்வியை போட்டு இதை பாதுகாப்பதற்கு இதை தொல்பொருள் திணைக்களத்துக்கு கீழே கொண்டு வந்து மீள கட்டி எதிர்கால சந்ததிக்கு இந்த அடையாளத்தை பேணி பாதுகாத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று கூறுகிறோம். கவலைக்குரிய விடம், மனவருத்தத்துக்குரிய விடயம், முன் வாசல் இடிந்து விழுந்திருக்கிறது. அது கவலைக்குரிய விடயம். உண்மையாக இது ஒரு பேசு பொருளான பொருள். தமிழர் அடையாளத்தை எப்போதும் சிதைய விடாமல் பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு. இவ்வளவு காலம் நாங்கள் பின்னுக்கு நிற்கிறோம். இப்போதுதான் நமது ஆட்சி அமைந்திருக்கு. இது எதிர்வரும் காலத்துல நடவடிக்கை எடுக்கிறதுக்கான பூரணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம் என்று கூறுகிறோம்.
இந்த சின்ன மழைக்கே இடிஞ்சு விழுந்துட்டுது. சில வரக்கூடிய நாட்கள்ல வந்து பெரிய மழை வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு.
அதை பேணி பாதுகாப்பு நடவடிக்கையை இல்லை என்ன சொல்லுங்க அப்பம் இன்றைக்கு சாத்தியப்படுறதை விட இதை பேணி பாதுகாக்கிற ஒரு நடவடிக்கையை இன்றைக்கு நான் அழுத்தத்தை பிரயோகிக்கின்றேன்.
அதற்கு வந்து சாத்தியப்படுமா?
ஏனென்றால் மீதம் இருக்கின்ற கட்டடம் இடிந்து விழாத வகையில் ஏதாவது ஒரு நுட்பமான முறையில் பொறியியலாளர் என்ற அறிவுரைகளை பெற்று தற்காலிகமாக குறிப்பிட்ட காலத்திற்கு அதை பாதிப்பு ஏற்படாத நாளைய தினம் அதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் இன்று எடுக்கின்றோம்.
நம்முடைய தொல்பொருட்களை பாதுகாக்க வேண்டுங்கிறதுல அப்ப விசேஷமாக இப்ப இந்த சங்கிலியன் தோப்பு, சங்கிலியன் கோட்டை போன்றவற்றை எல்லாத்தையும் பாதுகாக்கணும். பாதுகாக்கின்ற அதே நேரத்துல பல பழைய மரபுரிமைகள் அடங்கியதாகவே அதுகளை புனர் நிர்மாணம் செய்யணுங்கிறதுல நாங்க தெளிவாக இருக்கோம். அப்ப அந்த வேலைகளுக்கு கை வைக்கிறதுக்கு நம்ம இப்ப பொதுவாக நம்ம தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொல்லியிருக்கிறோம், இங்கே இருக்கின்ற பழைய மரபுரிமைகள் அடங்கிய பிரதேசங்கள், கட்டிடங்கள் அவைகளை மீள கட்டியெழுப்பதற்கான வேலைகளை செய்யும்படி நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப அதுக்கா அதுக்கான நடவடிக்கைகள் இப்போதைக்கு நாங்கள் எடுக்கப்பட்டு வருது ஒரு சில இடங்கள்ல. இப்போ எங்களோட பழைய கச்சேரி எடுத்துக்கொண்டாலும் சரிதான், கோட்டை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், அதே போன்று இது எடுத்துக்கொண்டாலும் சரிதான், இவைகள் எல்லாத்தையும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று இருக்குது. ஆனா துரதிருஷ்டவசமா தெரியாத நம்ம நாட்டுல நம்மள இருக்கின்ற அசமந்த போக்கு தான் இதுகளுக்கெல்லாம் காரணம். இதெல்லாம் இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போறதுக்கான காரணமாக இருக்குது. அதனால நாங்கள் பார்ப்போம், இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போறதுக்கு இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு முதல்ல உண்மையிலேயே இதுல யார் சொந்தக்காரன் தேடி பார்த்தா உண்மையிலேயே நகர சபையும் இல்லை, அல்லது மரபுரிமைகளும் இல்லை, அல்லது தொல்பொருளும் இல்லை அப்படிங்கிற கதை தான் தெரிய வருது இப்பொழுதுக்கு. அதனால வந்து உண்மையிலே இதை வந்து உண்மையிலே இப்ப இன்னைக்கு தொல்பொருள் காட்சியமாக ஆகமாக மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. அதனால இதை நாங்கள் முதல்ல கையேற்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால வந்து இதுக்கு உரிமையாளர் இருப்பாங்க, வந்து உரிமையாளரோடு பிளெக்சிபிளாக பேசி உடன்பட்டு நாங்கள் முடிவுக்கு வரணுங்கிறது தான் நம்மளோட அரசாங்கத்தின் நிலைப்பாடு. அந்த அந்த வேலைகளை தான் செய்யறதுக்கு இருக்கிறோம். சரி மேடம், இப்போ நாங்கள் இப்போ அடுத்ததாக தொல்பொருள் திணைக்களத்தோடைய கதைக்கிறதுக்கு இருக்கிறோம். சரி மேடம், அடுத்து நகர சபைக்கு சொந்தமான காணி, அப்போ அவங்களுடைய கதைக்கு கதைக்கு நம்ம இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு துரிதமாக எடுக்கணும்னு தான் பார்க்கணும்.
ஒரு அடைமழை வரப்போது அதுக்கு முதல் ஏதாவது தற்காலிக நடவடிக்கை.
அதற்கு அதுதான் அதான் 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 இப்ப இப்ப இருக்கின்ற பிரச்சனை என்னன்னு கேட்டா, இன்னைக்கு இந்த விழுந்தது போன்று இந்த தொடர்ச்சியான அடைமழையின் காரணமாக இன்னொரு துண்டு எங்கேயாவது கலந்து விழுமா இருந்தா ஒரு நகரம் முற்று முழுதாக கட்டிடமே சரிந்து விடக்கூடிய ஆபத்தும் கூட இருக்கு. ஏன்னா அப்ப இப்ப நாங்கள் கண்முன்னா பார்க்கும் பொழுது தெரியுது அப்படியாப்பட்ட பிரச்சனையும் இருக்கு. அதனால வேண்டி அதற்கு முன்னர் அடைமழைக்கு முன்னர் ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா நான் நினைக்கிறப்ப நாளைக்கு இது சம்பந்தமாக ஏதாவது தொல்பொருள் திணைக்களத்தால முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க பார்க்கும்போது உண்மையிலே இதை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கை நம்ம எடுக்கணும். எல்லாத்தோட வேலை எங்கட மாத்திரம் இல்லை, இது வந்து நமக்கு சொந்தமான தமிழர்களுக்கு சொந்தமான மரம் உரிமை சரியா? அப்ப அந்த மரபுரிமையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு நமக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. எல்லாரும் சேர்ந்து ஏற்படுத்தி பாதுகாப்புக்கான வேலைகள் வந்து
இங்கால பாருங்க, இந்த பின்பக்க கட்டுறதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து இப்ப எங்களுக்கு க அறிவித்தபடி வந்து இது வந்து ஒரு தனி உரிமையாளர் காணியாக இருக்கிறதால தான் அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களின் இந்த புனரமைப்பு கூட இது ஒரு தடையாக இருந்திருக்குன்னு சொல்லி அதில் வெளியில கதைச்ச இடத்த சொன்னவ. அவர் வந்து முதலே ஒத்துழைப்பு வழங்கியிருந்தால் இதை தாங்க வந்து இன்னும் சிறப்பான நிதிகள் மூலம் தாங்க இதை கட்டி அமைச்சிருப்போம் என்று சொன்னவ. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடமாகத்தான் இருந்தபடியால இதை வந்து இப்படி இடிந்து போறது ஒரு மனவருத்தத்துக்குரிய விஷயமாகத்தான் இருக்கிறது. அங்காலயம் வந்து அந்த பற்றைகள் மூலம் எல்லாம் வளர்ந்து இருக்குது. இதை துப்புரவு கூட செய்யலை. இது
வளர்ந்தபடியெல்லாம் இந்த கட்டடம் விரிவடைந்து இது வந்து ஒரு பள்ளம் மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க. பெரிய கிணறுகள் அப்படி எதுவும் அமைக்கப்பட்டிருக்குமோ தெரியல, எல்லாமே குப்பைகளால மூடப்பட்டிருக்கு.
பார்க்கக்கூடிய நிலை வந்து இல்லை. இப்போ வந்து இன்றைய நாளில் காலையில் வந்து ஒரு அசம்பாவிதம் மாதிரி நடந்திருக்கு. அந்த ஒரு பகுதி வந்து இடிந்து விழுந்திருக்குது. சம்பந்தமாக.
ஒரு விடயத்தை சொல்வார்கள் எல்லோரும், ஒன்றை அழிப்பது மட்டும் வன்முறை அல்ல, அதனை அழிய விடுவதும் வன்முறை தான். இன்றைக்கு அந்த வன்முறை தான் இன்றைக்கு தமிழர்களுடைய மரபுரிமை சொத்துக்கள் மீது தொடர்ந்து பிரயோகிக்கப்பட்டு வருகின்றது. தமிழர்களுடைய மரபுரிமை சொத்துக்களை அழிக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினரும், அல்லது அழிய விட்டு அதனை அவ்வாறே நீர்த்து போக செய்ய வேண்டும் என்று அதே தரப்பினரும் செயற்படுகிறார்கள். உண்மையில் நான் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான் யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய உறுப்பினராக வந்தபோது எங்களுக்கு ஒரு கனவு இருந்தது. எனக்கும் சரி, என்னுடைய சக பாரா சக மாநகர சபை உறுப்பினராக இருந்த தனுஜனுக்கும் ஒரு கனவு ஒன்று இருந்தது. யாழ் மாநகர சபைக்குள்ளே இருக்கின்ற மர உரிமை சின்னங்களை பாதுகாத்து எங்களுடைய அடுத்த தலைமுறையை கொடுக்கணும் என்று. ஆனால் மாநகர கட்டளை சட்டங்கள் அவ்வாறான அதிகாரங்களை அவை கொண்டிருக்கவில்லை என்ற அடிப்படையிலே அது அவ்வாறே கைவிடப்பட்டன. நாங்கள் மாநகர சபையிலே இருந்த காலத்திலே இந்த மந்திரி மனையை பாதுகாக்க வேண்டும், குறைந்தபட்சம் இங்கு ஒரு காவலாளியை போட்டு இங்கிருக்கிற சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்துருவாக்கம் கூட நாங்கள் மாநகர சபை அமர்விலே பேசிய போது கூட அதற்கான செயல் வடிவங்கள் பெறவில்லை. இது நடந்து முடிந்த கதை. இவ்வாறு யாழ்ப்பாணத்திலே காணப்படுற பல மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற மாநகர சபைக்கு அதிகாரங்கள் இல்லாத நிலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு யாழ்ப்பாண மாநகர சபை முதல்வராக மணிவண்ணன் அவர்கள் வந்தார்கள். அப்பொழுது மாநகர சபைக்கு அந்த அதிகாரத்தை விடுத்து வெளியிலே யாழ்ப்பாண மரபுரிமை மையம் என்று ஒரு அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டது. எங்களுடைய வாழ்நாள் பேராசிரியர் கலாநிதி புஷ்பரட்னம் சார் அவர்களுடைய தலைமையிலே அந்த யாழ்ப்பாண மரபுரிமை மையம் ஆரம்பிக்கப்பட்டது. உண்மையில் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தினுடைய மிக முக்கியமான குறிக்கோளாக இருந்தது இந்த மந்திரி மனையை புனரமைப்பதுதான். அதனை புனரமைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காண்டி தான் யாழ்ப்பாண மரபுரிமை மையம் ஒரு நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட்டது. ஆனால் எடுத்த எடுப்பிலே நாங்கள் அதனை செய்வதற்கு பல தடைகள் இருந்தன. ஆகவே யாழ்ப்பாண மரபுரிமை மையம் முதலாவதாக உங்களுக்கு தெரியும், இதற்கு பக்கத்திலே இருக்கின்ற நல்லூர் ராசதானியினுடைய தோரண வாயிலை எடுத்து செய்து அது இன்றைக்கு ஒரு மிடுக்கான தோற்றத்துடன் இருக்கின்றது. அதனுடைய ஆரம்ப விழாவை நாங்கள் இங்கு வைத்தோம், அதாவது மந்திரி மனையிலே வைத்தோம். அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது என்னவென்று சொன்னால், அடுத்ததாக நாங்கள் மந்திரி மனையை உருவாக்க மீளுருவாக்கம் செய்ய போகின்றோம், அதனை எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க போகின்றோம் என்ற அடிப்படையில் தான் அந்த விழாவினை நாங்கள் இங்கு செய்திருந்தோம். அதற்கு பிற்பாடு இன்றைக்கு தொல்லியல் திணைக்களம் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு விடயத்தை சொல்லுகின்றார்கள். இந்த மந்திரிமனை அமைந்திருக்கின்ற மந்திரிமனையை ஒரு பாதுகாக்கப்பட்ட சின்னமாக நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கின்றோம், பாதுகாக்கின்ற வர்த்தகமானிகளை அறிவித்திருக்கின்றோம். ஆனால் மந்திரிமனை இருக்கின்ற இந்த நிலத்தினை நாங்கள் அவ்வாறான ஒரு நிலைக்கு கொண்டு வரவில்லை. அதற்கு அதற்கு அவர்கள் கூறுகின்ற காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நிலமானது ஒரு தனியாருடைய நிலம் அல்ல என்றும், இது ஒரு அல அறக்கட்டளை, அதாவது ட்ரஸ்டியின் நிலம் என்றும், அந்த அறக்கட்டளையுடைய நிலத்தினை கையகப்படுத்துகின்ற உரிமை தொல்பொருள் திணைக்களத்தினுடைய சட்டங்களுக்குள் இல்லை என்ற அடிப்படையிலே அதனை நாங்கள் செய்யவில்லை என்று கூறுகின்றார்கள். இதிலே தொல்பொருள் திணைக்களம் மீதும் எனக்கு விமர்சனம் இருக்கின்றது. உண்மையில் இந்த இடத்திலேயே ஒரு பௌத்த சின்னம் இருக்கும் என்றால், அல்லது பௌத்த சின்னத்தினுடைய அடையாளங்கள் ஏதாவது இருக்கும் என்று சொன்னால் தொல்பொருள் திணைக்களம் இவ்வாறான ஒரு விடயத்தை சொல்லாது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண கோட்டையிலே கோட்டை பகுதியை சுற்றி தொல்பொருள் திணைக்களம் அதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக கற்கள் அமைத்து வருகின்றன. ஆனால் தமிழர்களுடைய மரபுரிமை சொத்துக்கள், தமிழர்களுடைய மரபுரிமையை பாதுகாக்கின்ற தமிழர்கள் இந்த மண்ணிலே தொன்மையாக வாழ்ந்தவர்கள் என்கின்ற அடையாளப்படுத்துகின்ற விடயங்களை அவர்கள் நீர்த்து போக செய்கின்றார்கள் என்ற ஒரு எண்ணப்பாடு எனக்கு இருக்கின்றது. அதற்கு இந்த மர உரிமை மையம் தொடங்கப்பட்டதற்கு மிக முக்கியமான காரணம் அதுதான். அவர்கள் சிங்களவர்களுடைய மர உரிமை சொத்துக்களை பாதுகாத்துக் கொண்டு தமிழர்களுடைய மரபுரிமை சொத்துக்களை பாதுகாக்க முடியாமைக்கு அவர்கள் கூறுகின்ற காரணம் நிதி பற்றாக்குறை. ஆகவே யாழ்ப்பாண மர உரிமை மையம் இவ்வாறு நிதி ஓட்டங்களை நாங்கள் தருகின்றோம், நீங்கள் இதனை புனரமையுங்கள் என்ற ஓட்டத்தின்படிதான் யாழ்ப்பாண மர உரிமை மையம் தொடங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் நல்லூர் ராசதானி செய்யப்பட்டது. அதே மாதிரி ஆனைக்கோட்டையில இருக்கின்ற தொல்பொருள் ஆராய்ச்சி நிலையம் நடைபெற்றது. இறுதியாக துணவி நடைபெற்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இவ்வளவத்தையும் செய்த யாழ்ப்பாண மரபுரிமை மையம் ஏன் முக்கியமாக தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கின்ற மந்திரி மனையை செய்யவில்லை என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. உண்மையில் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தினுடைய தலைவர் புஷ்பரட்னம் சார் அவர்களும், அன்றைய யாழ்ப்பாண மாநகர முதல்வராக இருந்த மணிவண்ணன் அவர்களும், நானும் நான் நினைக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த மந்திரி மனை இடிந்து விழப்போகின்றது என்று ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை கூறியிருந்தோம். அந்த பத்திரிகையாளர் மாநாட்டின் பிரகாரம் எங்களுடைய யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தினுடைய வங்கி கணக்கிற்கு இந்த மந்திரி மனையை புனரமைப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக பல மில்லியன் ரூபாக்கள் வைப்பிலிடப்பட்டன, பல தன்னார்வலர்கள் இருக்கலாம். ஆகவே அந்த நிதியை வைத்துக் கொண்டு ஆரம்ப கட்டமாக இந்த மந்திரி மனையை செய்வோம் என்கின்ற ஒரு எங்களுடன் திட்டங்கள் இருந்தன. அதை எவ்வாறு செய்யப்படுகின்ற என்ற திட்ட வரைவு எல்லாமே இருந்தது. செய்கின்ற பொழுதுதான் இந்த மந்திரிமனை இருக்கின்ற இந்த இடத்தினுடைய உரிமையாளரால் எங்களுக்கு சிக்கல்கள் எழுப்பின. அவர் பல விடயங்களை சொன்னார், பல நிபந்தனைகளை விதித்தார். அந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு வந்தால்தான் நான் இதனை தர முடியும் என்கின்ற ஒரு எண்ணப்பாடு கொண்டு வந்தார். நாங்கள் இறுதியாக அவரிடம் கேட்டது, நீங்கள் இதனை ஒரு குத்தகை அடிப்படையில், ஒரு நீண்ட கால குத்தகை அடிப்படையில் எங்களுக்கு தாருங்கள், அதற்கான நிதியையும் நாங்கள் தருகின்றோம், முன்பணமாகவும் தருகின்றோம், மாதம் மாதமாக தருகின்றோம் என்று அவரை இந்த மந்திரிமனையை எவ்வாறு நாங்கள் கையகப்படுத்தலாம் என்றதை விட இதை எவ்வாறு புனரமைக்கலாம், மக்களுக்கு அடுத்த சந்ததியை கொடுக்கலாம் என்ற அடிப்படையிலே நாங்கள் பல விட்டுக் கொடுப்புகளை கொடுத்தோம். ஆனால் அவருடைய எண்ணப்பாடில் அதில் இருக்கவில்லை. அவர் இதனை தடுத்து கொண்டே இருந்தார். ஒருவேளை அவருடைய சிந்தனையில் இருக்கலாம், இந்த மந்திரிமனையை இடிந்து போகவிட்டால் அது எதிர்காலத்தில் தனக்கு நல்லது என்கின்ற ஒரு கருத்துருவாக்கம் எண்ணப்பாடு அவரிடம் இருந்திருக்கலாம். ஆனால் யாழ்ப்பாண மரபு உரிமை மையம் அதிலே உறுதியாக இருந்தது, இதை செய்ய வேண்டும் என்று. இரண்டு தடவைகள் யாழ்ப்பாண மரபு உரிமை மையம் இதற்கான நிதி ஒதுக்கீடை செய்திருந்தது. ஆனால் அந்த இது நிதி ஒதுக்கீட்டை பயன்படுத்த முடியாமல் போனதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த நிலத்தினுடைய உரிமையாளர். அவர் அந்த நிலத்தினை தருவதற்கு எந்த விதத்திலுமே சம்மதிக்கவில்லை. இந்த நிலையில் தான் கடந்த ஆண்டு, இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி தொல்பொருள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார். அப்பொழுது அந்த தொல்பொருள் திணைக்களத்தினுடைய பணிப்பாளருடன் யாழ்ப்பாண மரபுரிமை மையமும் தொல்பொருள் திணைக்களமும் உரிமையாளரும் ஒரு சந்திப்பை மேற்கொண்டிருந்தோம். அதன் இறுதி சந்திப்பு. அந்த இறுதி சந்திப்பிலே அவர் ஒரு விடயத்தை சொன்னார், இதை நீங்கள் செய்ய முடியாது, நான் இந்த தொல்பொருள் திணை நான் வந்து தனி மனிதனாக, இந்த நில உரிமையாளர் கூறினார், தனி மனிதனாக இந்த மந்திரி மனையை நான் கட்டியெழுப்ப தயாராக இருக்கின்றேன், ஆகவே நீங்கள் இதில் எந்த தலையீடும் செய்ய வேண்டாம். அத்துடன் அந்த பேச்சுவார்த்தைகள் முடிந்தன. அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாண மரபுரிமை மையத்திற்கு இந்த மந்திரி மனையை புனரமைப்பதற்காக தந்த கொடையாளர்களுக்கு அந்த நிதி மீண்டும் திருப்பி அளிக்கப்பட்டது. ஆகவே கொடையாளர்கள் இந்த மந்திரி மனையை புனரமைக்க வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வமாக இருந்தார்கள். இன்றைக்கு அந்த நிதியை நாங்கள் திருப்பி திருப்பி அவர்களிடம் ஒப்படைத்து விட்டோம். ஆக யாழ்ப்பாண மரபுரிமையை பொறுத்த வரைக்கும், மையத்தை பொறுத்த வரைக்கும் மந்திரிமனையை புனரமைக்க வேண்டும் என்கின்ற எண்ணக்கருவுடன் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு இருக்கின்ற தடைகள் இன்றைக்கு ஒன்றே ஒரு தடைகள் தான் இருக்கிறது. எல்லோருக்கும் சொல்லுவார்கள் நிதி பற்றாக்குறை இருக்கும். எங்களுடைய மக்கள் எங்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாப்பதற்கு பல நிதிகளை தருவார்கள். ஆகவே நிதி பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த உரிமையாளருடைய தலையீடு என்பது மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கும்.
நன்றி.